வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. பணத்தை எடுத்தால் ED வரும். இன்றைக்கி அதிமுகவில் பேசக்கூடிய பேச்சு இது. சரி, எந்த பணத்தை யார்? நாடாளுமன்ற தேர்தலில் பெருமளவுக்கு பணத்தை எடுத்து செலவு பண்ணாதது எடப்பாடி செய்த குற்றம் அப்படின்னு ஒரு தரப்பினரும், இல்லை இல்லை எடப்பாடி வேலுமணி தங்கமணி ரெண்டு பேரும் இல்லை இல்லைங்கண்ணே பணத்தை எடுத்தால் ED வந்துடும்ண்ணே அப்படின்னு சொன்னதுனால அமைதியாக விட்டுட்டாரு அப்படின்னும், இல்லை இல்லை சட்டமன்ற தேர்தலில் கிடைக்கும் அப்படின்னும், இப்படி பலவிதமான விஷயங்கள் வரும்போது எடப்பாடி பழனிசாமி சமீபத்தில் ஒரு ப்ரெஸ் மீட் கொடுத்தார், உங்களுக்கு தெரியும். அதில் அவர் சொல்கிறாரு, வாக்கு சதவீதம் உயர்ந்திருக்குன்னு. போன தடவை நின்னது எத்தனை தொகுதி, இந்த தடவை நின்னது எத்தனை தொகுதி? போன தடவை பத்தொம்போது, இந்த தடவை நின்னது எத்தனை தொகுதி? அப்போ அது தவறு. இன்னொன்று, ஓபிஎஸ் டிடிவி போனதுனால இழப்பு இல்லைங்கிறாரு. ஆனால் வாக்கு சதவீதம் இவரை விட அவங்க அதிகம் நின்ன தொகுதியில் இவர் டெபாசிட் போகிறாரு. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் நீதித்துறையை சேர்ந்த ஒருத்தர் ஒரு ஐடியா கொடுத்துருக்காரு, கொஞ்ச நாள் அமைதியாக இருங்க, சுமூகமாக பேசி முடிச்சிடலான்னு. ஆனால் எடப்பாடி இன்னும் உறுதியாக பிஜேபியுடன் கூட்டணி போக வேணாங்கிற ஒரு முடிவு எடுத்துட்டார். இப்போ அடுத்த கட்டமாக ஆளுநர்கிட்ட இருக்க ஃபைல் மூவ் ஆகும். அதை எப்படி இன்றைக்கி இருக்கக்கூடிய அதிமுக அமைச்சர்கள் ச சமாளிக்க போகிறாங்கன்னு தெரியல. அதற்கு நீதித்துறையில் இருக்க முக்கியமானவர் மூலமாக டெல்லியில் காய் நகர்த்தும் வேலைகள் வேகமாக நடந்துட்டு இருக்குது. ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்க்கு போவோம் அப்படிங்கிற நிலைமைக்கு வந்திருக்காங்க. ஆனால் கூட்டணி இல்லை. இன்னொரு பக்கம் ஏகப்பட்ட பிரச்சனை எழும்பிட்டு இருக்கு, உங்க நம்ம பார்த்துட்டே இருக்கோம். இதை எப்படி சமாளிக்கிறது அப்படின்னா பணம் தான். அதாவது என்னென்னா, மிக மிக முக்கியமான நபர்களுக்கு பணத்தை கொடுத்து, மாவட்ட செயலாளர் இருந்து எல்லாருக்கும் பணத்தை கொடுத்து இப்போதைக்கு வாய் அடைக்கணுங்கிறது ரொம்ப தீவிரமாக இருக்கிறதா சொல்கிறாங்க. எடப்பாடி என்ன, எடப்பாடி இது வந்து முதல்லயே பண்ணியிருக்கணும். ஏன் நம்ம சொல்கிறோம்னா, இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இப்போ மெதுவாக, அதாவது செல்லூர் ராஜ்லேருந்து நிறைய பேர் எடப்பாடிக்கு சப்போர்ட் பேசி மோடி அவர்களை திட்டினாலும் எடப்பாடியாருக்கான பிரச்சனை அப்படிங்கிறது இன்னும் இருந்துட்டு தான் இருக்குது. திமுக வேற பார்த்துட்டு இருக்குது. இன்னொன்று, எப்படியாவது பாட்டாளி மக்கள் கட்சியை கூட்டணி கூட்டு வரணும் அப்படிங்கிற அசைன்மெண்ட் வந்து இப்போ இவர்கிட்ட சி வி சண்முகம் கொடுத்துருக்கோம். அவரும் பேசிகிட்டு இருக்கிறதா சொல்கிறாங்க. ஒருவேளை பாட்டாளி மக்கள் கட்சியை உள்ளே இழுத்துட்டாருன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு இது வெற்றி. தொடர்ந்து சொல்கிறோம், திமுகவுக்கு எதிர்ப்பலை இருக்கா இருக்குது. ஆனால் எடப்பாடி பழனிசாமி, ஓபிஎஸ், டிடிவி, சசிகலா யாருமே வேணாம் அப்படின்னு தனியாக நின்று வாக்கு சதவீதத்தை நிரூபிக்க முடியல. அது அவருடைய பெரிய ஒரு செட்பேக். தொண்டர்கள் என்ன நினைப்பாங்க, தொடர்ந்து தோல்வி அப்படின்னா அவர்கள் ம ம மனசோர்வு, இன்னொன்று வேலை பார்க்கவே தயங்குவாங்க. வரக்கூடிய இன்னும் ஒரு ரெண்டு வருஷம் தான் இருக்குது. ரெண்டு வருஷத்துல நீங்கள் யார் எதிர்த்து பண்ண போகிறீங்க? மோடி வந்திருக்காரு, அவரை எதிர்த்து இல்லை திமுக எதிர்த்து கடுமையாக அவங்களால போராட்டம் பண்ண முடியுமா? இன்றைக்கி இருக்க நிலைமையில இவரும் அவரும் சேர்ந்து அழுத்துனாங்கன்னா தாங்க முடியுமா? ஏன் தாங்க முடியுமான்னு இதுக்கு முன்னாடி நீங்கள் பண்ணியிருக்கணும். ஆளுநர் மாளிகையில் வந்து ஆளுநர் வந்து இவ்வளோ பண்ணுறாரு, நீங்கள் அமைதியாக இருந்தீங்க. ஆளுநர்கிட்ட கோப்பு இருக்குது. அந்த ஆளுநர் கோப்பை என்னைக்கு கையெழுத்து கையெழுத்து போட்டாருன்னா உங்கள் அமைச்சர்களுக்கு சிக்கல். ஏற்கனவே விஜயபாஸ்கர் ரமணா மேலே குட்கா வழக்கு, இவ்வளோ பிரச்சனைகள் அதிமுக கரையேறுவது அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா எடப்பாடி பழனிசாமி பல அதிரடியான நடவடிக்கைகள் எடுத்து இந்த போஸ்டிக்கு வந்துட்டார். ஆனால் இன்றைக்கி இப்போ என்ன சொல்கிறாங்க, பணம்லாம் ஒரு இடத்துல இருக்குங்க, ஆனால் எடுத்தால் இப்போ எடுத்தால் ED வரும், அதுக்கு மேலே பர்மிஷன் வேணும். அதனால் இப்போ சரி கூட்டணி கட்சியில் யாராவது பார்க்கலாமா? ஏன்னா இப்போ கேள்விப்பட்ட வரைக்கும் எடியூரப்பா மூலமாக பிஜேபி தலைமையிட்ட பேசுகிறதுக்கு இங்கே இருக்க சில பேர் தயாராக இருக்காங்க. ஏன்னா எடியூரப்பாவுடைய சம்பந்தியும் மகனும் எடப்பாடி பழனிசாமியுடைய சம்பந்தியும் அந்த வீட்டு வசதித்துறை அவங்களுக்குள்ள ஒரு பெரிய லிங்க் இருக்குது.
அவரை வச்சு இப்போதைக்கு ஒரு சுமூகமான பேச்சுவார்த்தை. முதல்ல பணத்தெல்லாம் எடுப்போம். வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் பிஜேபியோட கூட்டணி இல்லை, ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கோட இருப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. மற்றபடி இப்போ இருக்கிற நிலைமையில் எடப்பாடி பழனிசாமி தேவையில்லாமல் பிஜேபியோட கூட்டணி வச்சுருந்தா ஓரளவுக்கு பணமாக எடுத்திருக்கலாம். பிஜேபியோட இல்லைன்னு சொல்லி கண்டபடியாக திட்டிருக்கணும், அதுவும் திட்டாம விட்டார். இப்படி எடப்பாடி மேலே ஆயிரம் விமர்சனங்கள் இருந்தாலும் கூட நிறைய பேர் இருக்காங்க. இன்றைக்கி எடப்பாடி விட்டு ஆள் இல்லைங்கிறதுனால எல்லாம் ஒன்றா இருக்காங்க. ஆனால் இது வந்து எப்போ வந்து சீட்டு கட்டு பெரிய ஒரு ஃபோர்ஸ் வரணும். சசிகலா சும்மா வரேன் வரேங்கிறாங்க, பத்து இடத்துல போஸ்ட் அடித்தா மட்டும் வந்துட முடியாது. டிடி தினகரனும் அமைதியாயிட்டார், ஓபிஎஸும் அமைதியாயிட்டார். ஏன்னா அவங்க நினைச்சாலும் அங் எடப்பாடிக்கு இருக்க வலிமை இன்னைக்கு இல்லை. பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.